அடடா, உங்களுக்கு தெரிஞ்ச பாராசிட்டமால் மாத்திரைக்கே கர்நாடகால திடீர்னு தடை போட்டிருக்காங்க. என்னடா நடக்குது அங்கே? நிலைமை இதுதான். நம்ம பக்கத்து மாநிலமான கர்நாடகால மொத்தம் 15 மருந்து மாத்திரைகளுக்கு திடீர்னு தடை விதிச்சு கர்நாடக அரசு அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த மாத்திரைகளை லேப்ல டெஸ்ட் பண்ணும்போது உடம்புக்கு கெடுதிங்கிறது உறுதியானதால தான் இந்த அதிரடி முடிவு. கர்நாடகால இப்போ சித்தராமையா தலைமையில காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்ட்ராவ் கட்டுப்பாட்டில் உள்ள மருந்து கட்டுப்பாட்டுத் துறைதான் இந்த முடிவை எடுத்துள்ளது. மே மாசம் சில மாத்திரைகளை சோதனை செஞ்சப்போ அதோட தரம் கம்மியா இருந்தது தெரிய வந்துச்சு. மக்கள் இதை பயன்படுத்தினா உடம்புக்கு கெடுதிதான். மைசூர்ல இருக்க அபான் பார்மாசூட்டிகல்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிச்ச போமோல் 650, அதான் நம்ம பாராசிட்டமால். அப்புறம் ஓ சாந்தி கோல்ட் கிளாஸ் கும்கம், இன்னும் சில இன்ஜெக்ஷன்ஸ், இருமல் சிரப், கோழி தடுப்பூசி, அயர்ன் சுக்ரோஸ் இன்ஜெக்ஷன், மொத்தம் 15 தயாரிப்புகள் இந்த லிஸ்ட்ல இருக்கு. இனிமே இந்த மருந்துகளை மருந்து கடைகள்ல விற்கவும் கூடாது, ஆஸ்பத்திரியில நோயாளிகளுக்கு கொடுக்கவும் கூடாதுன்னு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு மாத்திரை நல்லதுன்னு நினைச்சு போடுவோம். ஆனா அதுவே நம்ம உயிருக்கு ஆபத்தா இருந்தா எப்படிங்க? உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.